இந்த பொங்கலை ஒட்டி எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் இந்த தடவை நிறையா சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்தது. அதில் ஒன்று கவியரங்கம் இந்த தடவை புதுசாக ஆரம்பித்தது. எனக்கு கொடுத்த தலைப்பு ஆகாயத்தை பற்றி எழுத வேண்டும், ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே பேசணும் ஒரு கவிதைன்னு. என்னுடைய முயற்சியை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நீங்களும் பார்த்து மகிழ்வீர்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.
அவைத்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். என்னுடைய தலைப்பு ஆகாயம். ஆகாயம் பூமிக்கோர் போர்வையாம், பஞ்சபூதங்கட்கோர் ஆதார சக்தியாம், பிரமனும் நாரணனும் அடிமுடி காண இயலாத பரமனைப் போல் ஆதி அந்தமில்லா அகண்ட அதிசயமாம். ஆகாயமே உன்னை அண்ணாந்து பார்க்கின்றேன். மின்னும் தாரகைகள், விண்மீன்கள் இரவிலே தன் ஒளி பரப்பி உழைக்கும் வர்க்கத்துக்கு உற்சாகமூட்டும் நிலா, புள்ளினங்கள் கூவும் காலையிலோ உயிர்கள் வளர உதிக்கும் எரிவாயு குழம்பாம் பகலவன் என மாறி மாறி சுடர்விடும் நீ, வாழ்விலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்ற தத்துவத்தை காட்டுகின்றனையோ? வானில் மிதந்து வந்த ஒலிகளே மா முனிவர்களால் உணரப்பெற்று வேத மந்திரங்கள் ஆனதாம். இப்பொழுது தொலைத்தொடர்பு வசதிக்காக உன்னுள் ஏவப்படும் செயற்கை கோள்களும் ஏவுகணைகளும் உன் மோனத்தவத்தை கலைக்குமோ? உன்மேல் பறக்கும் ஆகாய விமானங்கள் உன் மென் உடலை புண்ணாக்குமோ? யாம் அறியோம். மௌனமே உருவான நீ கோபம் கொண்டால் இந்திரன் வருணனை ஏவி இடிக்கும் மேகம் மின்னல் மழை பொழிந்து மானிடர்க்கோர் எச்சரிக்கை விடுத்திடுவாய். எட்ட முடியா உயரத்தில் இருப்பினும் எங்கள் அகத்து ரகசியங்கள் அனைத்தும் அறிவாய் நீ ஆகாயமே. ஆகாயத்துக்கும் அறுவடைக்கும் ஆயிரம் தொடர்புகள் உண்டு. நாம் கொண்டாடும் தமிழர் திருநாளாம் பொங்கலுக்கும் அடிநாதம் ஆகாயம்தானே. அடுப்பில் ஏற்றும் அந்த மண் பானை, அடிக்கரும்பு, அம்மாவின் அற்புதமான ஆனந்த சுவை சர்க்கரை பொங்கல், இவை அனைத்துக்கும் காரணம் ஆகாயத்திலிருந்து வெளிப்படும் ஆதவனின் ஒளிதானே. வானம் பொய்த்ததென்றால் இங்கு வசந்தங்கள் ஏதும் இல்லை. வானம் போல் மனம் இருந்தால் வாழ்க்கை என்றும் சுகமானதே. வாருங்கள், வானத்தை போற்றிடுவோம். கவிதைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இங்கு பிபிசியை ஒரு குடும்பமாக சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக வானமே எல்லை என்று இரவு பகல் பாராமல் அயராது உழைக்கும் இந்த கலாச்சார குழு, அதாவது கல்ச்சுரல் கமிட்டிக்கு இந்த வானம் வெட்டு வரை ஒரு ஓ போடுவோமா? ஓ, thank you, நன்றி.